திருச்சிற்றம்பலம். நால்வர் பொற்றாலே துணை வந்த மென்மொழியால் கேழ்கிளரும் பாதியனை. அண்ணாமலை அம்மா கிளி மாதிரி பேசுவாங்களாம் சாமி கிட்ட. கிளி வந்த மென்மொழியால் கேழ்கிளரும் பாதியனை. கணவனை கிளறினே இருப்பாங்களாம். ஏம்பா அந்த தம்பி என்ன இந்த மாதிரி பாடுறான், அன்பாக இருக்கிறான், தனியாக வந்திருக்கிறான், உன்னையே நினச்சிட்டு இருக்கான், ஆனால் சீக்கிரத்தை காட்டுப்பா, அனுபவம் ஓட்டுப்பா அப்படின்னு கிளறினே இருப்பாங்களாம். கேழ்கிளரும் பாதியனை வெளிவந்த மாலயனும் காண்பரிய வித்தகனை. மாலுக்கும் அயனுக்கும் காண்பு அறியதற்கு ஏன் தான் அறியாமல் இருந்தால் முடியாது. தெளிவந்த தேரலை, அற்புதமாக அந்த தலைவன் எப்படி இருப்பானா, தெளிவந்து இந்த கரும்பு கட்சி சாப்பிடுன்னு கொடுக்க மாட்டான், தேரல் மாதிரி இன்பத்தை கொடுப்பானா, பேரின்பத்தை. தெளிவந்த தேரலை சீரார் பெருந்துறையில் எளிவந்து இருந்து இறங்கி பெருமான் காண்பற்கரிய பெருமாள்லாம் சொல்கிறாங்களே இல்லையா, எளிவந்த பிரான் எளிமை கண்டு இறங்குவான். இருந்து இறங்கி வந்து இறங்கி வந்து நமக்கு அருள் செய்தான்னு சொல்றார் சுவாமி. என்னறிய இன்னொருள, எண்ணுவதற்கு அரிய இன்னொருள். சுவாமியோட கருணையை, கருணை திறத்தை சொல்லவே முடியாது. எண்ணுவதற்கு எட்டா எழிலார்கள் எறிஞ்சு ஒளி வந்து என் உள்ளத்தின் உள்ளே ஒளி திகழ. ஒளி வந்தது வெளியில் ஞானம் ஏற்றுனா கண்ணில் ஞானத்தை கொடுத்தா, அறிவில் ஞானத்தை கொடுத்து அறிவொளியை ஏற்றி விட்டான். என் உள்ளத்தின் உள்ளே ஒளி திகழ அழிவந்த கருணை வந்த பெருங்கருணை. நம்மளுடைய கருணையோ இல்லை எளிமையோ இல்லை நம்முடைய வேண்டுதலோ இல்லை, சாமியோட கருணை வந்து நம்மளை ஈர்த்து அழிவந்த அந்தணனை பாடு. அந்தணர்களினுடைய தலைவனாக விளங்குவோன் சிவபெருமான். அந்தணர் என்பவர் அறவோர் மற்ற உயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான். சரியா, எல்லா உயிர்களுக்கும் அது பசிக்கு சாப்பாடு கொடுத்தாங்களா, தாகத்து தண்ணி கொடுத்தாங்களா அப்படின்னு சொல்லி குளிர்ந்த கண்ணோடு எல்லா உயிர்களும் நோக்குகின்றவன் அந்தணன் என்று திருவள்ளுவர் சொல்றார். ஆனால் இங்கே அந்தணன் என்றால் சைவ சமயத்தில் சிவனையும் வணங்குறவங்க சில பேர் இருக்காங்க, சிவனையே வணங்குறவங்க சில பேர் இருக்காங்க இல்லையா. அப்படி சிவனை மட்டுமே வணங்குபவர்கள், ஏகமாக சிவனை வணங்குபவர்கள் அந்தணர்கள் என்று திருமூலர் பதிவு பண்ணுகின்றார். எனவே அழிவந்த அந்தணனை, அந்தணன் அந்தணனைன்னு போடுற அந்தணன் சொல்ல, அந்தணன் கூட்டல் ஐ, அந்தணர்களுக்கெல்லாம் தலைவனாக, ஐ என்றால் தலைவன், அந்தணனை பாடுதுங்கான் அம்மானா என்று திருவண்ணாமலையோட சிறப்பை திரு அம்மானையில் நமக்கு மாணிக்க வாசகர் பெருமான் பாடி கொடுத்துருக்கார். எவ்வளோ அற்புதமான பாடல் பாருங்கள் திருவம்மானை. நீங்கள் பாடி பாருங்களேன். பெண்கள் விளையாடுகின்ற ஒரு விளையாட்டுக்கு பேர் அம்மானைன்னு பேர். அப்படி பெண்கள் திருவம்மானை விளையாட்டு விளையாடுகின்ற போது கூட பெருமானை நினைந்தே அவனை பாடிக்கொண்டே விளையாட வேண்டும் என்பது போல இந்த சந்தங்களை அமைத்திருக்கின்றார் பெருமான். அற்புதமான தமிழில், தெய்வத்தமிழில், வண்டமிழ் நினைத்ததை முடித்து தருகின்ற தமிழ் பதிகங்கள்லாம் அப்படிதான். தண்டமிழ் திருமுறையை ஓதுகின்றவர்களுக்கு குளிர்ந்த வாழ்க்கையை தரக்கூடியது தண்டமிழ். ஆணையாய் பெரிய உருவம் யானை, கீடமாய் புழு சின்ன உருவம் புழு, மானுடராய் தேவராய், அதான் பெரிய உருவத்துலேருந்து சின்ன உருவம் வரையும் எடுத்துட்டு எல்லா பிறப்பும் பிறந்துட்டேன். தேவராய் ஏனை பிறவாய் பிறந்து இறந்து எய்த்தேனை, பிறந்து இறந்து எய்த்தேனை. சாமி நாவுக்கரசர் சொல்லுவார், அஞ்சு அஞ்சு விவரங்களை சொல்லுவார். அஞ்சு இதை நீ கடைபிடிக்கணும்டா, அப்போ தான் சிவனுக்கு உகந்தவனா நீ மாற முடியும். திருநாமம் அஞ்செழுத்தும் செப்பாராகில், தீவண்ணர் திறமுருகால் பேசாராகில், ஒரு காலம் திருக்கோயில் சூழாராகில், உண்பதன் முன் மலர் பறித்திட்டு உண்ணாராகில், அருநோய்கள் கெட வெந்நீர் அணியாராகில், அழியற்றார் பிறந்தவாறு ஏதோ வெண்ணில். அவங்கெல்லாம் ஏன் பிறந்த அஞ்சு இதையும் செய்யலைன்னா அவங்க ஏன் பிறந்தாங்க அப்படின்னு சொன்னால், மீண்டும் மீண்டும் பிறந்து பிறந்து செத்து செத்து பிறப்பதற்கே தொழிலாகி இறக்கின்றார் என்று சொல்லி அழியற்றார் பிறந்தவாறு ஏதோ வெண்ணில்
பிறப்பதற்கே தொழிலாகி இறக்கின்றார் என்று சொல்லுவார்.
திருநாவுக்கரசு பெருமான் சொல்லியிருப்பாங்க. எவ்வளோ அற்புதமாக பாருங்கள். அந்த மாதிரி இங்கேயும் பிறந்து இறந்து எய்த்தேனை, உயிர் எய்த்தல்னா இழைத்தல், உயிர் இழைத்து போகின்றது. ஊனையும் இன்றுருக்கு என்வினையை ஓட்டுகந்து, உள்ள ஊன் எலும்பு எல்லாத்தையும் கல் போல இருந்த மனசை கரவித்து ஊனை உருக்கி எலும்பையும் உருக்கி என் வினைகளெல்லாம் ஓட்டுவித்து உகந்து தேனையும் பாலையும் கண்ணலையும் ஒத்து, எப்படி தேன் குடித்தா இனிக்குதோ அந்த மாதிரி உயிருக்கு இனிப்பவன் சிவபெருமான். பால் பால் தெளிந்த திருநீர் அணியனும் தெளிவை கொடுக்கும். கண்ணலை இனிப்பு தித்திக்கும் வாழ்க்கை பேரின்பத்தை இனிய கோன் அவன் போல். கோன் எல்லாருக்கும் தான் ராசா இருக்கான், அமைச்சர்லாம் இருக்காங்க. ஆனால் மக்கள் நல்லதெல்லாம் பண்ணுறாங்க இல்லை. ஆனால் இந்த ராஜா இந்த மன்னவன் மன்னவனுக்கெல்லாம் சக்கரவர்த்தி என்ன பண்ணுவாரா, சாமிக்கு இது நம்மளெல்லாம் நமக்கு ரொம்ப இனிப்பு ஊட்டுற மாதிரி வாழ்க்கை அமைச்சு கொடுப்பாராம். தன் தொழும்பில் கொண்டு அருளும். தன் தொழும்பில் அடியார், தன் தொழும்பில் இங்கே இருக்கிற அடியாரோட கூட்டுறது ஒன்று மட்டும் இல்லை, அங்கே பழைய அடியாரோட கூட்டு போய் அந்த லோகத்துக்கு கூட்டு போயிடணும். கொண்டு தன் தொழும்பில் கொண்டருளும் வானவன் பூங்கழலே பாடுதுங்கான் அம்மானாய், பூங்கழலே பாடுதுங்கான் அம்மானாய்ன்னு சொல்லி அற்புதமாக இங்கே மாணிக்கவாசக பெருமான் சொல்கிறார். திருச்சிற்றம்பலம். எனவே அண்ணாமலையை நினைந்து ஒரு நாளைக்கு கொஞ்சம் நேரமாவது பேசுங்க, திருவாசகம் எடுத்து பாடுங்க, ஒரு பாட்டாவது பாடுங்க. வழிபாட்டறையில் பன்னிரு திருமுறையும் திருக்குறளையும் வைத்து பூசை பண்ணுங்க. சிவஞான போதம் திருவாசகம் கண்டிப்பாக பூசை அறையில் இருக்கணும். சரியா உயர்ந்த நூல்கள் என்று சொல்லி சிவசிந்தனை இன்னைக்கு கொஞ்சம் நேரம் உங்ககிட்ட பேசிட்டேன். சரியா? திருச்சிற்றம்பலம் அண்ணாமலைக்கு அரோகரா. ஞானாசிரியர் மாணிக்கவாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.